இந்த சமையல் கலை இருக்கு. இது படத்துக்கு தொடர்பு இல்லை, இப்போ சொல்ல படத்துக்கு தொடர்பு இல்லை. சமையல் கலை இருக்கு. அந்த சென்னை சோழா ஹோட்டலில் சமையல் கலை தலைமை சமையல் கலை நிபுணருக்கு மாத சம்பளம் இருபத்தஞ்சு லட்சம், ஒரு மாத சம்பளம். அதில் ஒன்று முட்டையை சமையல் பண்ணுவது. முட்டையை எத்தனை விதத்தில் சமையல் பண்ணலாம்? முட்டை, கோழி முட்டையை எத்தனை விதத்தில் சமையல் பண்ணலாம்? இருபத்தி ஏழு முறைகளிலே சமையல் பண்ணலாம். இது அந்த பே அந்த இதில் படிக்கலாம். படி சரி, அதையெல்லாம் விடுவோம். இப்போ நிறைய நகைகள், நிறைய பட்டாடைகள் இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்சி ஒரு இடத்துல குவிச்சு வச்சிருப்போம் அரசை. இதெல்லாம் தங்க நகைகள், பட்டாடைகள், பொன் பொருள் இதெல்லாம். ஏன்
Parents
அப்போ நான் இன்னொரு நாள் இருக்கட்டும்.
ஆ
ம் இது ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் இது ஒரு வாகை எனக்கு சொல்ல வந்தேன். ஒன்று, நிறைய புலவர்கள் வந்து அவங்க அரசனை புகழ்ந்து பாட வருவாங்க. புகழ்ந்து பாடினோடனே, நீ யாரு? நீ சாதாரண மன்னன் கிடையாது, கடவுளுக்கு அவதாரம். நீ ஒரு அம்பு எய்தாய். அந்த ஒரு அம்பு என்ன செய்யுது தெரியுமா? ஒரு புலவன் ஒரு நூல்ல பாடியிருக்கேன், ஒரு அம்பு எதிர்க்கேன், அது முதல்ல ஒரு யானையனோட உடம்புல பாய்ந்திருக்கு. யானை தெரியல, ரொம்ப பெரிய விலங்கு. அந்த அம்பு யானையினுடைய உடம்பை துளைத்து கொண்டு அப்படியே போய் ஒரு சிங்கத்தை பாய்ந்திருக்கு. அடுத்த ஒரு புலி, அடுத்த ஒரு கரடி, அடுத்த ஒரு காட்டுப்பன்றி, இத்தனையும் கொன்று விட்டு திரும்ப ஒரு உடும்புக்க மேல பாஞ்சு அடுத்த மண்ணுல பொதிஞ்சு போச்சான். இல்லைன்னா இன்னும் அஞ்சாறு கிணத்தை மலர்த்தி இருக்குமா? நடக்குமாமா? நடக்குமா? நடக்குமா? ஒரு யானையை வீழ்த்தியதுன்னு சொன்னா நம்பலாம். அடுத்து ஒரு சிங்கம், அடுத்து ஒரு புலி, அடுத்து ஒரு கரடி, ஆஹ் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து ஒரு உடும்பு, அதுக்கு பிறகு மண்ணுல போச்சு. இல்லைன்னா இன்னும் அஞ்சாறு இடத்தை மலர்த்தி இருக்குமா? இப்படி நிறைய கற்பனை தமிழ் புலவர்கள் நிறைய கற்பனை பண்ணுவார்கள். இந்த கற்பனையை பார்த்து தான் ஒருத்தன் சொன்னான், இது சொட்டை கற்பனை. இப்படி ரொம்ப கொள்வாங்க. இந்த அரசை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து எப்படியோ ஜெயிச்சார். அவனு சொல்லுவாங்க, நீ ஒரு வட்டு ஓட்டல, கத்தியனால ஒரு வட்டு ஓட்டல, தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு கத்தால விழுந்தது. விழுமா? விழாது. நீ மனிதன் அல்ல, மகான், மகாத்மா, நீ கடவுளுக்கு அவதாரம், அப்படி இப்படின்னு நிறைய புகழ்ந்து பேசுவாங்க.